தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் இயேசுடைய நாமத்தினால் ஒன்றாய் ஒரே குடும்பமாய் கூடி வந்திருக்கிறோம். நாம் அனைவரையும் ஒரே குடும்பமாய் கூட்டி சேர்த்தவர் நம் ஆண்டவர் இயேசு. அவருடைய பெயரில்தான் நாம் இப்பொழுது கூடி வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், இந்த இரவு வேளையை ஆண்டவர் ஆசிர்வதித்து தரும்படியாகவும் நாம் இப்பொழுது ஜெபிக்க இருக்கிறோம். தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை கேட்போம். ஆவியானவர் தாமே நம்மை வழிநடத்தும்படியாய் ஜெபிப்போம். ஆவியானவரே, அன்று யோர்தான் நதியிலே ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கின் பொழுது இறங்கி வந்தவரே, இதோ எங்கள் மத்தியில் இறங்கி வாரும். அன்று பெந்தேகோஸ்தே நாளிலே திரு தூதர்கள் மத்தியிலே இறங்கி வந்த ஆவியானவரே, இதோ எங்கள் மத்தியில் இறங்கி வாரும். எங்களை ஆசீர்வதியும். ஜெப ஆவியை எங்களுக்கு ஊற்றும் ஐயா. நாங்கள் ஜெபிக்கும்படியான மனநிலையை நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் பல நேரங்களில் ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறோம், ஜெபிக்க தவறி இருக்கிறோம், நம்பிக்கையை இழந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில நாங்கள் உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறீர், எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த இரவு வேளையில ஆண்டவர் அற்புதமாய் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசனம் ஆகாய் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான இந்த அற்புதமான வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர்தாமே உம்முடைய பிள்ளைகளை இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை இந்த வார்த்தையினாலே குணப்படுத்தி வருகிறீர். இந்த வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றி வருகிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. இதோ வார்த்தையானவரே, எங்கள் மத்தியில் மனிதராய் உதித்தவரே, எங்கள் மத்தியில் இப்பொழுது தங்கி இருப்பவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நாங்கள் பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவித்திருக்கிறோம். நோய்களினால், கடன் பிரச்சனைகளினால் ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். இந்த சோர்வுற்ற வேளைகளிலெல்லாம் உம்மை பேதுருவை போல மறுதலித்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே.
மன்னியும். இரக்கமும் கருணையும் நிறைந்த ஆண்டவரே, அன்று சக்கேயுவை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல இதோ இந்த நாளிலே எங்களை மன்னிப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ அந்த ஊதாரி மைந்தனைப் போல நாங்கள் திரும்பி வருகிறோம் ஆண்டவரே. அறிவு தெளிவோடு நாங்கள் உமக்கு எதிராய் குற்றம் செய்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து வந்திருக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவீராக. எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதித்திடுவேன். என் சிறகுகளின் நிழலின் கீழ் உன்னை காத்திடுவேன். ஆண்டவரே, இதோ இந்த நாள் முதலாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதாய் சொல்லியிருக்கிறீரே. இதோ இந்த இரவு வேளையிலே நீர் ஆசீர்வதியும். விபத்துகளினால், உடல் மன நோய்களினால் எத்தனையோ பிள்ளைகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் எத்தனையோ நபர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. அற்புதமாக அதிசயமாக குணப்படுத்தும் வல்லமை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினால் நீர் எங்களை ஆசீர்வதியும். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையிலே நாங்கள் நிம்மதியாக தூங்கும்படியான நல்ல உறக்கத்தை தாரும், நல்ல உடல் ஓய்வை தருவீராக. எந்த தீய எண்ணங்களும், எந்த தீய சக்தியும், எந்த தீய ஆவியும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழிநடத்துவீராக. அன்று இஸ்ரேல் மக்களை பகலிலே மேக தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் உடனிருந்து வழிநடத்திய தெய்வமே, அவர்கள் தாகமுற்ற வேளையில அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்த ஆண்டவரே, அவர்கள் பசியுற்ற பொழுது அவர்களுக்கு உணவு கொடுத்த ஆண்டவரே, இதோ எங்களுக்கும் நீர் அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. எங்களையும் நீர் பாதுகாப்பீராக. எங்களையும் நீர் வல்லமையோடு வழிநடத்துவீராக. இதோ இந்த வேளையிலும் கூட இயேசு ஆண்டவரே, மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், சோர்வுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்தில இவ்வளவு வேதனைகள் இருக்கின்றனவே என்று சொல்லி கண்ணீரோடு அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை தாரும் ஆண்டவரே. இன்று உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ அந்த இரவு வேளையில், இந்த ஜெப வேளையில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்களோ, நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ அத்தனை பேரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் இதோ இந்த இரவு வேளையில ஆசீர்வதித்து உங்களுக்கு நிம்மதியான உடல் உள்ள ஓய்வை கொடுப்பாராக. ஆமேன்.